தூதுவளை ரசம் தாங்க லஞ்சுக்கு வைக்க போகிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாங்க. நான் முக்கால் கிண்ணம் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். அவ்வளோதாங்க ரசம் வைக்க போகிறேன். தண்ணி எடுத்துகிட்டு அதிலே புளி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக ரெண்டு பழம் தக்காளி எடுத்துக்கலாங்க. புளி ரொம்ப சேர்க்க வேணாம், ரொம்ப புளிப்பாயிரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதை எடுத்துக்கலாங்க. அப்புறம் பருப்பு தண்ணி, பருப்பு வேக வச்ச தண்ணி. இன்றைக்கி பருப்பு தாங்க கடைய போகிறேன் ரசம் வச்சு. அதனாலன்ட்டு வேக வச்ச பருப்பும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேக வச்ச பருப்பும் கொஞ்சம் பருப்பு தண்ணியோடையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. தண்ணியோடு சேர்த்து போட்டால் நான் கொஞ்சம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் மல்லி போட்டு வரமிளகா ஒன்று, அப்புறம் 6-7 பல் பூண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ஸ்டேஜில் நீங்கள் பருப்பு வேக வைக்காட்டி தனியாக அந்த ஸ்டேஜ் அப்போ துவரம் பருப்பு இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் பருப்பு வேக வச்சனால இதில் பருப்பு சேர்க்கலைங்க. பருப்பு வேக வச்சுருக்கலாம். இதை எடுத்து அரைச்சி எடுத்துட்டு அப்புறமா தூதுவளையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி புளியெல்லாம் கரைச்சதோட இந்த விழுது நம்ம அரைச்ச இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கலந்துட்டு பருப்பு எடுத்து வச்சது தண்ணியோடு சேர்த்து அந்த பருப்பையும் ஊற்றிக்கலாங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சு சட்டி காஞ்சோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு ஊற்றினேன். கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, 3 வரமிளகா தாங்க. நான் மொத்தமே ரசத்துக்கு 4 மிளகாங்க, அரைக்க ஒன்று, அப்புறம் இதுக்கு தாளிக்கிறதுக்கு 3 மிளகா, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ரசத்தை ஊற்றிக்கலாங்க நம்ம கரைச்சி வச்சா எடுத்து வச்சதை. அப்புறம் முறை கூட்டி வந்தோடனே இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி இறக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேங்க. நல்லா அந்த சூடோட ஆவி பறக்க இருந்துச்சுங்க. இப்போ தூதுவளை ரசம், சாதம், கத்திரிக்காய் பொரியல், பருப்பு கடைஞ்சி, அப்புறம் வந்துட்டு பிரண்டை துவையல் தாங்க இன்றைக்கி லஞ்சு தாங்க. இன்றைக்கி ஹெல்த்தியாக நல்லா ஒரு சளிக்கு நல்ல ஒரு சாப்பாடுங்க.